அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். திருமணம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு. அந்த திருமணம் தான் அவன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய திருப்பு முனையாகவே அமையும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திருமணம் இந்த வருடத்தில் நடக்குமா இல்லை அடுத்த வருடத்தில் நடக்குமா அப்படின்னு ரொம்பவும் எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய திருமண வயதுடைய நபர்களும், திருமண வயதை கடந்த மிகவும் ஏக்கத்துடன் இருக்கக்கூடிய நபர்களும் உங்களுடைய பிறந்த தேதியை வைத்தே எந்த வருடத்தில் உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். அந்த வருடத்தில் நீங்கள் திருமணம் செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படும். எண் கணிதத்தில் சில விஷயங்களை சரியான முறையில் கணக்கிட்டு நம்ம செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் துன்பம் துயரமும் ஏற்படாமல் நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்வும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் உங்களுடைய பிறந்த தேதியை வைத்து எந்த வருடத்தில் நீங்கள் திருமணம் செய்யணும், எந்த வருடம் உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
எண் கணித ஜோதிடப்படி சில விஷயங்கள் நாம் செய்வதன் மூலம் அந்த எண் கணிதத்தில் இருக்கக்கூடிய நேர்மறையான ஆற்றல்கள் நம் வாழ்க்கையில் மிக உயர்ந்த பலனை தரும். அதன் பிரகாரம் நம்ம பிறந்த தேதி, மாதம், வருடம் இந்த மூணு எண்களை வைத்து தான் நாம் எந்த காலத்தில் திருமணம் செய்தால் மிகவும் நல்லது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். உதாரணத்துக்கு உங்களுடைய பிறந்த தேதி, மாதம் எழுதுங்க. இந்த கரண்ட் வருடத்தை எழுதுங்க. தற்பொழுது வருடம் என்னவோ அதை எழுதுங்க. ஒரு ஆணுடைய பிறந்த தேதி இருபத்தி நாலு, பிறந்த மாதம் பதினொன்று, பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. இந்த கால்குலேஷனில் நாம் பிறந்த வருடத்தை நாம் சேர்த்துக்கக்கூடாது. பிறந்த மாதம், பிறந்த தேதி இது ரெண்டும் எடுத்துக்கணும். கரண்ட்டாக என்ன வருடம் இருக்கோ அந்த வருடத்தை வச்சுக்கணும். இப்போ இதில் இருக்கக்கூடிய அனைத்து எண்களையும் நம்ம கூட்டணும் அப்படின்னா பிறந்த தேதி ரெண்டு ப்ளஸ் நாலு ஆறு, பிறந்த மாதம் ஒன் ப்ளஸ் ஒன் ரெண்டு, கரண்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இதன் மூணு டிஜிட்டையும் கூட்டினா ஏழு, ஆறு ரெண்டு ஏழு, இந்த மூணுத்தையும் கூட்டினீங்க அப்படின்னா ஆறு வரும். இதே போல் உங்களுடைய பிறந்த மாதம், தேதி, கரண்ட் இயரை நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய எண் வந்து பர்சனல் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு இன்னொரு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பர்சனல் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய இந்த பர்சனல் இயர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஆறு வந்துச்சு அப்படின்னா நூறு சதவீதம் நீங்கள் இந்த வருடத்தில் திருமணம் செய்யலாம் அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை உங்களுடைய பர்சனல் இயர் நம்பர் ஏழு எட்டு ஒன்பது வந்துச்சு அப்படின்னா எண்பது சதவீதம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ஒன்று அல்லது நான்கு வந்துச்சு அப்படின்னா அடுத்த வருடம் அல்லது அதுக்கடுத்த வருடத்தை நீங்கள் திருமணம் செய்யலாம் அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை அஞ்சு வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த கரண்ட் இயரில் நீங்கள் திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மீறி நீங்கள் திருமணம் செஞ்சீங்க அப்படின்னா பல சிக்கல்கள், பல போராட்டங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா எண் கணிதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஒருவேளை உங்களுடைய அறிவாலையும் சந்தர்ப்ப சூழ்நிலையாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களாலும் உங்களால் பிரச்சனைகளை சமாளித்து வாழ வாய்ப்புண்டு. ஆனால் எண் கணிதத்தில் ஐந்து வரும்போது அந்த வருடத்தை நீங்கள் திருமணம் செய்தால் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்தை தவிர இரண்டு, மூன்று, ஆறு இந்த எண்கள் வந்துச்சு அப்படின்னா மிகவும் மிகவும் நல்லது. நீங்கள் அந்த வருடத்தில் திருமணம் செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை நீங்கள் அடைய முடியும் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த பர்சனல் இயரை வந்து ஆணுக்கும் பார்க்கலாம், பெண்ணுக்கும் பார்க்கலாம். ஒருவேளை ஆணுக்கு வந்து ரெண்டு மூணு ஆறு வருது, பெண்ணுக்கு வந்து ஏழு எட்டு ஒம்பது வருது அப்படின்னா தாராளமாக திருமணம் செய்யலாம். ஒருவேளை ஆணுக்கு சரியாக வருது, ஆனால் பெண்ணுக்கு ஐந்து வருது அப்படின்னா நீங்கள் யோசிச்சு தான் திருமணம் செய்யணும். மணமக்கள் இருவருக்குமே ரெண்டு மூணு ஆறு வரும்போது மிகவும் மிகவும் சரியான அற்புதமான ஒரு வருடமாக அது கருதப்படுது. மணமக்கள் இருவருக்கும் வெவ்வேறாக வருது அப்படின்னா கொஞ்சம் யோசித்து நீங்கள் திருமணம் செய்வது மிகவும் நல்லது. எந்த நாளில் திருமணம் செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு எண்ணுக்குமே சம எண், பகை எண், நட்பு எண் அப்படின்னு சில எண்கள் குறிப்பிட்டிருக்காங்க. உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் இதை மூணுத்தையும் நீங்கள் கூட்டினீங்க அப்படின்னா சிங்கிள் டிஜிட் வர வரைக்கும் நீங்கள் கூட்டணும். அந்த எண்ணுக்கு எந்த எண் நட்பு எண்ணாக வருகிறதோ, எந்த எண் சம எண்ணாக வருகிறதோ அந்த தேதியில் நீங்கள் திருமணம் செய்ய வேண்டும். இதே போல் மணமகன் மணமகள் இருவருக்குமே நீங்கள் கால்குலேட் பண்ணணும். ரெண்டு பேருக்குமே ஓரளவுக்கு நட்பு எண் சம எண்லே வருது அப்படின்னா மிகவும் உத்தமம். அப்படி இல்லைன்னா அது வர மாதிரி ஒரு தேதியில் சுப முகூர்த்தத்தில் அமிர்த யோகத்தில் உங்களுடைய நல்ல நட்சத்திரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா அற்புதமாக இருக்கும் உங்கள் திருமண வாழ்க்கை. உங்களுடைய திருமண தேதி வந்து சமயன் நட்பு எண்ணாக வர வேண்டும், முகூர்த்த நாளாக வர வேண்டும், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அமிர்த யோகமாக வர வேண்டும். இந்த அனைத்து காம்பினேஷனும் ஒன்றாக இணைந்து நீங்கள் திருமணம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை அமோகமாக இருக்கும் அப்படின்னு எண் கணிதத்திலும் நம்முடைய இந்தியன் அஸ்ட்ராலஜி ப்ரிடிக்ஷன்லையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. மேலும் கை ஜோதிட முறையிலும் நம்முடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்முடைய லவ் மேரேஜில் முடியுமா, நம்முடைய காதல் திருமண வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னும் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அதையும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம்.
காதல் ரேகை, திருமண ரேகை சொல்லக்கூடிய இந்த ரேகை கை ஜோதிடத்தில் தார ரேகை சொல்லுவாங்க. ஆனால் நாம் திருமண ரேகை, கல்யாண ரேகை அப்படின்னு பல வழியில் சொல்லலாம். இந்த ரேகை எங்கே இருக்கும் அப்படின்னா நம்ம சுண்டு விரலுக்கும் இதய ரேகைக்கும் இடையில் புதன் மேட்டில் பக்கவாட்டில் சரிவில் உள்ள ரேகைகள் தான் திருமண ரேகை, காதல் ரேகை, தார ரேகை அப்படின்னு சொல்லலாம். இந்த ரேகை வைத்து தான் ஒருவருக்கு எப்போ திருமணமாகும், திருமணம் நல்ல முறையில் நடக்குமா, காதலிப்பாரா, அந்த காதலிச்ச பெண்ணை திருமணம் செய்ய முடியுமா, திருமண வாழ்க்கை இவருக்கு எந்தவித பிரேக்கப்பும் இல்லாமல் டைவர்ஸ் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக போகுமா, இப்படி பல விஷயங்கள் இந்த ரேகையை வச்சு சொல்லிடலாம். நீங்கள் திருமணம் செய்யறதுக்கு முன்னாடியே உங்கள் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு இந்த ரேகையை வச்சு ஓரளவுக்கு கெஸ் பண்ணிடலாம். ஆண்களாக இருந்தால் வலது கையும், பெண்களாக இருந்தால் இடது கையும் பார்க்க வேண்டும்.
இப்போ ஆண்களுக்கு நான் சொல்லும்போது உங்களுக்கு வரக்கூடிய மனைவியை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்துக்கலாம். பெண்ணாக இருக்கும்போது உங்களுக்கு வரக்கூடிய கணவரை ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்த திருமண ரேகை, தார ரேகை, கல்யாண ரேகை, காதல் ரேகை இதோடைய விஷயங்கள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ எந்த வயதில் வந்து திருமணம் ஆகும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். திருமண ரேகை வந்து இதய ரேகைக்கு அருகில் இருந்துச்சு அப்படின்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே திருமணம் ஆகிடும். அடுத்து அதுக்கு கொஞ்சம் மேலே இருந்துச்சு அப்படின்னா இருபத்தஞ்சு முதல் முப்பது வயதுக்குள் திருமணம் ஆகிடும். சுண்டு விரலுக்கு ரொம்ப அருகில் இருந்துச்சு அப்படின்னா முப்பத்தஞ்சு வய வயதுக்கு மேலே தான் திருமணம் ஆகும். இதுக்கு முன்னாடி இந்த ஏஜுக்கு முன்னாடி நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக நீங்கள் வாழ மாட்டீங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வாழ மாட்டீங்க. ஒரு மூணாவது மனுஷங்கிட்ட எப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ணுவீங்களோ அது போல் தான் ரியாக்ட் பண்ணுவீங்க. அந்யூன்யம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. இந்த வயதில் திருமணம் செய்தால், இந்த ரேகை குறிப்பிட்ட மாதிரி இந்த வயதில் திருமணம் செஞ்சீங்க அப்படின்னா சரியான ஒரு நல்ல காலத்தில் நீங்கள் திருமணம் செஞ்சு இல்லற வாழ்க்கை மிக சிறப்பாக நீங்கள் வழி நடத்துவீங்க. இல்லற வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட திருமண ரேகைகள் இருந்தால் என்ன அர்த்தம்? ஒரு ரேகை இருந்தால் ஒரு கல்யாணம், ரெண்டு ரேகை இருந்தால் ரெண்டு கல்யாணம், மூணு ரேகை இருந்தால் மூணு கல்யாணம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. திருமண ரேகை ஒன்றுக்கு மேற்பட்ட இரண்டு மூன்று நான்கு இது போல் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவும் ரொம்பவும் ரொமான்டிக்கானவர், ரொம்பவும் காதல் வயப்படக்கூடியவர். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அதிகமாக காதல் வயப்படக்கூடியவர், ரொமான்டிக்கானவர் என்று பொருள். மேலும் அதிகமான காதல் செஞ்சிருப்பார். ஒரு தலை காதலோ இருதலை காதலோ அதிகமாக லவ் பண்ணியிருப்பாங்க. லவ் ஃபெயிலியர் ஆகிக்கும், பிரேக்கப் ஆயிருக்கும். நிறைய காதல் பண்ணுறவங்க, ரொம்ப ரொமான்டிக்கானவங்க கையில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டுக்கும் மேற்பட்டதும் இருக்கும், ஒன்றுக்கும் மேற்பட்டதும் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு கூட இருக்கும். ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண ரேகைகள் இருந்துச்சு அப்படின்னா ஜென்ரலாக ரொமான்டிக்கானவர், அதிகமாக காதல் செஞ்சிருப்பார் அப்படின்னு அர்த்தம். திருமண ரேகை வந்து கீழ் நோக்கி இதய ரேகை தொட்டு நின்றால், நம்மளுடைய இதய ரேகை இருக்கு இல்லையா, அந்த இதய ரேகை வந்து திருமண ரேகை வந்து தொட்டுடுச்சு அப்படின்னா உங்களுடைய காதல் திருமணம் தோல்வியில் முடியும். நீங்கள் தயவு செஞ்சு லவ் marriage பண்ணாதீங்க. ஒரு அசம்ஷன் தான். அதுக்கு முன்னாடி இது போல் ரேகை அமைப்பு இருந்து அவங்க லவ் marriage பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது போல் நடந்திருக்கு, அதனால் உங்களுக்கு இது போல் நடக்கலாம் அப்படின்னு ஒரு அசம்ஷனில் நாங்கள் சொல்கிறோம். திருமண ரேகை இதய ரேகை தொட்டுடுச்சு அப்படின்னா உங்களுடைய காதல் திருமணம் தோல்வியில் முடியும். அதே சமயம் உங்களுடைய இரண்டாவது திருமணம் மிகவும் சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமண ரேகைக்கு குறுக்கே ஒரு சிறு ரேகை இருந்தால் அது திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உங்கள் ரெண்டு பேருக்குள்ள மனஸ்தாபம் ஏற்படும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், மேபி டைவர்ஸில் கூட போய் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் உட்காந்து நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஸ்மூத்தாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண ரேகை முடிவில் இரண்டு கிளைகள் இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கும் அப்படின்றாங்க. ஹெல்த் இஷ்யூ வரும்ன்றாங்க. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக லைஃப்பை ரன் பண்ணுங்கள். திருமண ரேகையில் சிறிது விரிசல் இருந்தால் திருமணத்திற்கு பின் சிறிய பிரச்சனைகளால் சிறிது காலம் பிரிந்திருக்க வேண்டும். திருமணத்துக்கு அப்புறம் கொஞ்ச காலம் நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் பிரிந்திருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதே பிரித்து வச்சிரும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, வெளிநாட்டில் இருப்பார் ஹஸ்பண்டு, ஒய்ஃப் வந்து தாய்நாட்டில் இருப்பாங்க. அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். ஒன்று ஒரு இயற்கையாலே பிரிஞ்சிருப்பாங்க, இல்லைனா ஒரு சண்டையால் பிரிஞ்சிருப்பாங்க. ஸோ திருமண ரேகை நடுவில் ஒரு விரிசல் இருந்துச்சு அப்படின்னா இது போல் அமைப்பு ஏற்படும் அப்படின்றாங்க. திருமண ரேகை ஆரம்பத்தில் இரு பிரிவுகளாக காணப்பட்டால் அவங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் திருமணம் நடைபெறாது அப்படின்றாங்க. நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, திருமணம் சம்பந்தமான பல கோயில்கள் இருக்குது. திருமணஞ்சேரி, காளகஸ்தி, திருச்செந்தூர், நிறைய கோயில்கள் இருக்குது. இந்த கோயிலுக்கு போயிட்டு அதுக்கான வழிபாடுகள், அதுக்கான பரிகாரம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த ரேகையால் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறைந்து உங்களுக்கு மிக விரைவில் திருமணம் நடைபெறும். சிலருக்கு திருமண ரேகையே இருக்காது. மேலும் திருமண ரேகை வந்து பார்த்திங்கன்னா சுண்டு விரலை நோக்கி தொடுமாறு இருந்தால் அவங்க வந்து சன்னியாசி வாழ்க்கை வாழணும். சார் அதை மீறியும் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சன்னியாசி வாழ்க்கை தாங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. ஏன்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு ஒரு எண்ணம் அதிகமாக தோன்றும். ஸோ சன்னியாசியான வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டியது இருக்கும். திருமண ரேகை கீழ்நோக்கி வளைந்திருந்தால் நீங்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல. திருமணத்துக்கு முன்னாடி பார்க்க ரொம்ப நல்லவர் மாதிரியும் ரொம்பவும் பொறுப்பானவங்க மாதிரியும் ரொம்ப அமைதியானவங்க மாதிரி தெரிவாங்க. திருமணத்துக்கு அப்புறம் தான் அவங்களோட உண்மையான சுயரூபம் தெரியும். அதனால் அதாவது இதே ரேகை தொடணும்னு நான் சொல்லலை, தொடாமல் வளைந்திருந்தால், திருமண ரேகை கீழ் நோக்கி வளைந்திருந்தால் ரொம்ப கவனமாக உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஒரு முனைக்கு இருமுறை யோசிச்சோ விசாரிச்சோ நல்லா கவனமாக தேர்ந்தெடுங்க. ஒருவருக்கு ஒரே ஒரு அழுத்தமான திருமண ரேகை இருந்தால் ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க, ரொம்ப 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 அதிர்ஷ்டசாலி. மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது போல் ஒரு கணவர் ஒரு மனைவி உங்களுக்கு அமைவாங்க. உங்கள் திருமண வாழ்க்கை மிகவும் மிகவும் சந்தோஷமாக நீடித்து நிற்கும். அவங்களுக்கு ஏதாவது ஒன்றா நீங்கள் தாங்குவீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒன்றா அவங்க தாங்குவாங்க. அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நீங்கள் வாழ்வீங்க. திருமண ரேகைக்கு முன்னாடி ஸ்டார் மாதிரி ஒரு குறியீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை ரொம்ப நல்லவங்க, மனசை புரிஞ்சு நடந்துக்குவாங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க, பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க, ஒரு நிர்வாக திறமை அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். மேலும் திருமண ரேகை வந்து ரொம்ப மெல்லிசாக ரொம்ப மெல்லிதாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை நற்குணங்களும் பொறுமைசாலியாகவும் இருப்பாங்க. மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்லலாம். திருமண ரேகை வந்து பார்த்திங்கன்னா மோதிர விரல் அடி வரைக்கும் போச்சு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து ரொம்பவும் மனமறிந்து நடப்பாங்க, ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு நடப்பாங்க, ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் சூப்பராக இருக்கும். திருமண ரேகை வந்து பார்த்திங்கன்னா ஆள்காட்டி விரல் வரைக்கும் சென்றால் ரொம்ப பணக்கார வீட்டிலிருந்து ஒருத்தர் அவங்களுக்கு வாழ்க்கை துணையாக கிடைக்கும்.
இந்த வீடியோவில் எந்த வருடம் திருமணம் செய்தால் நமக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும், எண் கணிதத்தில் எந்த தேதியில் திருமணம் செய்யணும் அப்படின்னும், கை ஜோதிட முறையில் நம்மளுடைய திருமண வாழ்க்கை திருமண நிலை எப்படி இருக்கும் அப்படின்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த வருடம் நீங்கள் திருமணம் செய்யலாமா வேணாமா அப்படின்னு உங்களுக்கு பதில் சொல்லுவேன். மறக்காமல் நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.